எல்லாம் சரிப்பட்டு வராது பாப்பா நீ பச்ச பொண்ணு நான் பக்கா லோ கிளாஸ் நான் உங்களை மாத்திரி தான் முடிவு பண்ணிட்டேன் எப்படி நீ லோ கிளாஸ் ஆயிரியா இல்ல உங்களை ஹை கிளாஸ் மாத்த போற உன் தலையெழுத்து அப்படின்னு அதை யாராலும் மாத்த முடியும் அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபிட்டிங் சரியாகுதுங்கிற இவன் தேரவே மாட்டான் அந்த ஆளை பத்தி கவலைப்படாத அவரு பீடி கொடுக்கலன்னு கோவம் நீ வா போங்க அம்மா உன் பேர் என்ன சொன்ன டில்லிங்க நடந்த பத்தி எல்லாம் தங்கச்சி சொன்னான் இருந்தாலும் உன்னை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கு இங்க மட்டும் என்ன வாழ்து உன்ன பார்த்தா என்ன இருக்குது இல்லைங்க ஒரு பேச்சுக்கு சொல்லு என் தங்கச்சி ஆசைப்படுறாள் ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன் அவளை கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை வங்காயங்க அறியும் போது கண்ணுல தண்ணி வந்து அதுக்கு நான் பொறுப்பு இல்ல நம்மளால ஒன்னும் பிரச்சனை வராதுங்க அப்போ கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டுமா நானே பாத்துட்டுங்க இருபத்தி ஏழாம் தேதி நல்லா இருக்கான் ரொம்ப பாஸ்டா தான் இருக்கே

காதலிக்காக நல்லா இருந்த முடிய காசு கொடுத்து சிக்க எடுத்துக்கிறோம் பாப்போம் டாக்டர் என் தங்கச்சிக்கு ஆபரேஷன் முடிஞ்சது ஆனா அவளால் நடக்க முடியல அநேகமா அவங்களுக்கு செயற்கை கால் பொறுத்த வேண்டிய நிலைமை ஏற்படலாம் ஏன் டாக்டர் நம்ம ஹாஸ்பிட்டல் அதுக்கெல்லாம் வசதி இருக்குல்ல பூனா அவ்வளவுதான் செயற்கை கால் செய்யறாங்க எங்களால் அதுக்கு வேண்டிய எல்லாம் செய்ய முடியும் இருந்தாலும் பணம் கொஞ்சம் அதிகமா செலவாகும் அள்ளி கால் இப்படி ஆகி போச்சுன்னு நான் கவலையில் இருக்கும் தான் இந்த மேனேஜர் என்ன பார்க்க வந்தான் நீ எங்க முதலாளி மாதிரியா இருக்கிறியா எங்க வீட்டுக்கு வந்து நீ அவர மாதிரி ஆக்ட் கூடு உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் துட்டு கொடுக்குறேன்னா அந்த துட்டை வச்சு

என்னவா? எங்க சட்டத்தமிரி வெளியில போக நினைச்ச நான் ஒரு மாதிரியானவன் இன்னைக்கு இவ்வளவுதான் சொல்லுவேன் இந்த வார்த்தைக்கு நீ நிறைய சொல்ல போல் இருக்கு நீ வேற பங்களா எவ்வளவு பெருசா இருக்குது நல்லா பாதுகாப்பா இருக்கான்னு பார்க்க வந்தேன் ஆமா நம்ம தான் ஹைதராபாத்ல இருந்து வந்து பாத்தியா பேரு இங்க டேனின்னு கூப்பிடுறாங்க உண்மையான பேரு ஆரோக்கியசாமி நீ என்ன பண்ற

ஐயோ முதலாளி அவனுங்க பங்களா நிறைய அடி ஆட்களை அடிக்க வச்சிருக்கானோ நீங்க திடுதுப்புன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க எக்கு தப்பா ஆயிரும் அதனால நீங்க மாறு வேஷத்துல வந்தீங்கன்னா அந்த டூப்ளி உண்டு இல்லைன்னு உண்டு இல்ல நாக்குறதா அவனுக்கு நான் ஒரு குண்டே வச்சிடறேன் அது மட்டும் இல்ல உங்க வருங்கால மனைவின்னு ஒரு பொண்ண வேற செட்டப் பண்ணி வச்சிருக்கானோ அவளுக்கு வைக்கிற குண்டு பாத்து வைங்க மத்தவெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் நீங்க கரெக்டா புதன்கிழமை பதினோரு மணிக்கு அந்த பங்களாவுக்கு வந்துடுறீங்க வர்றேன் ஆமா இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு வெயில வந்திருக்கேன் ஒரு சோடா கேடா இங்க சோடா எல்லாம் காத்து போயிருக்கோம் நீ அங்க போய் ஐஸ் போட்டே குடி பொம்மா பாக்குறிய டில்லி டில்லியா ஐம் சாரி பாபு நான் இப்ப பாத்ரூம்ல குளிக்க போறேன் நீ மத்தவங்க எல்லாம் நான் வராண்டால குளிப்பாங்க நான் குளிக்கும் போது தாள் போட்டுக்க மாட்டேன் உனக்கு மனசு மாறிச்சுன்னா நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ அடே வந்துருச்சு என்ப எங்குமா நீ லீக் பண்ணாம இருந்தா சரி சிலிண்டர் அம்மாவுக்கு

நீ என்ன மாதிரி இருக்கிற ஓகே ஆனா நீ பேசுறதான் என்னால சகிச்சுக்கவே முடியல நான் நினைக்கிறேன் எங்க அப்பா எதனா உங்க பேட்டிக்கு வந்து ஏதாவது சிலிமிசம் பண்ணி இருக்காரு நினைக்கிறேன் அதனாலதான் என்ன மாதிரியே இருக்கிற ஏன் உங்க அம்மா என்ற பங்களாவுக்கு வந்து எங்க அப்பாவை மயக்கி இருக்கலாம்ல மௌனை கொடுத்த பல்லுகள்லாம் உடைஞ்சிடும் இடிச்சா எலும்பெல்லாம் யோ எதுக்கே நீங்க வந்து என்ன மாதிரி வேஷம் நான் தானே ஒரிஜினல் பாபு யாரு நீ என் ஒரிஜினல் நாற்பத்தாறு கம்பெனிக்கு முதலாளி பாபு அவன் உடம்புல எங்கெல்லாம் மச்ச இருக்குன்னு பாத்திருக்கேன் அதெல்லாம் எவையா பாப்பான் நான் எனக்கு பிரசவம் பார்த்ததே ஆயா வந்து யாரு பாபு நான் ப்ரூவ் பண்ணுவேன் நீ ஆயாவை கூட்டு வந்தா நான் எனக்கு பிரசவம் பார்த்த பாட்டிய கூப்பிட்டு வந்து ப்ரூவ் பண்ணுவேன் இப்படி எல்லாம் கேட்டா இவன் வழிக்கு வரமாட்டான் எப்படி கேட்டா வழிக்கு

இவனை மாதிரியே நீங்க நடிச்சா தான் மேனேஜர் என்னென்ன திட்டம் போட்டிருக்காருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும் சீக்கிரம் ட்ரெஸ்ஸு கட்டதா முதல்ல இவன்கிட்ட கழட்டியா ஹம் ட்ரெஸ் எல்லாம் மாட்டியாச்சு என் வீட்டில் எங்க போகணும்னு நானே கேட்க வேண்டியிருக்கு எங்கேயா போனோம்ப்பா இங்கே ரூமுக்கு தான் போகணும் இனிமே தான் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்துக்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க வருங்கால மனைவி அருணான்னு ஒரு பொண்ணு இவனுங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கானுகோ அவகிட்ட கொஞ்சம் தழுக்க நெருக்கமாக நடந்துக்கணும் அவ்வளோதான் அவ்வளோ தானே வேற ஒன்றும் இல்லையே ஒரு சிட்டு இருக்குன்னா ரயில் எரிக்சா குளிக்கிறியா டியர் சாரி என்ன புதுசா இருக்கு டூப்ளிகேட் ஏகப்பட்ட ஆட்டம் போட்டிருக்கா ஒருவேளை இவனும் அவனும் டப்ல ஒன்னா குளிப்பாங்களோ நம்ம அந்த வாய்ப்பை விட்டுட்டுமோ என்னையா திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு உள்ள வந்து டியர் எல்லாம் கூப்பிடுற வழக்கமா என்ன பார்த்தாலே ஓடுவிய ஓடுவனா இதெல்லாம் அவன் சொல்லவே இல்லையே இல்ல தினசரி ஓடிக்கிட்டே இருக்குமே இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு உள்ள ஒரு வந்தா வந்தேன் நிச்சயமா வா எப்பவும் அல்லி அல்லின்னு அந்த பொண்ணு பெரிய சொல்லிட்டு இருப்பேன் மாறிட்டியா அல்லியா அவ எந்த ரூம்ல இருக்கா தபார் இந்த எல்லாம் கலராத அல்லாத்தையும் நான் மறந்துட்டேன் அப்படின்னா

அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அம்மா. மச்சானுக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல. இவர் இப்படி செஞ்சவன் நாசமா போக. கட்டில போக. அழாத வள்ளி. காளி அத்தா உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாமா. மாமா உடம்பு குணமான உடனே அங்க பிரதட்சணம் செய்றேன் வேண்டிக்கோ. எல்லாம் சரியாயிடும்மா. மச்சானுக்காக அங்க பிரதட்சணம் என்னம்மா? இந்த ஆரணி கூந்தலையே நான் கொடுப்பேன்.